வணக்கம், என் பெயர் Ananthasree. நான் 11ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்று விநாயகர் அகவல் பாடப்போகிறேன். சீத கலம்பும் செந்தா மரையும் பாத சிலம்பு பலவினை பாட பொன்னாரே ஞானும் பூந்துகில் ஆடையும் வண்ண மருங்கில் வளர்ந்த கேலிப்ப பேழை வயிறும் பெரும்பாற் கோடும் வேழ முகமும் விளங்கு சிறந்த தூரமும் அஞ்சு கரமும் அங்கு பாசமும் நெஞ்சிற் குடிகொண்ட நீல மேனியும் நான்ற வயிறும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் முன்பதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன் முடியும் திரண்டுற புரிநூல் திகழொளி மார்பும் முப்புல நுகரும் மூஷிக வாகன இப்பொழு தென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா பேய்கொண்ட தன்னெழுந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்து திருந்திய முதனைத் தொழுதும் தெளிவா பொருந்தவே வாந்தன உளந்தனில் புகுத்து குருவடி வாக்கிக் குலையவ தன்னில் திருவடி வைத்து பொருந்தினை வாக வருந்தன மகிழ்ந்தன நோக்கின் வருக வருக விநாயகர் வருக. உவட்டா உபதேசம் புகட்டின் செவியில் தெளியாத ஞானத் தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதெனக் கருளி கருவெனக் கொழங்கும் கருந்தினை யாவித்து இருவினை தன்னை அறுத்திக்குள் கழித்து தலமொரு நான்றும் தளர்ந்தெனக் கருளி மலமொரு மூன்றின் மயக்கம் அறுத்தே ஒன்பது வாயில் ஓமந் திறந்தல் ஐம்புலக் கதவை அடைப்பும் கட்டி ஆறா துறத்து அங்கு நிலையும் பேரா நிலை பேச்சாரை ஆற்றாதே. நன்றி.